இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பேரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். நம்முடைய Iraimahan Catholic Tv ஐநூறு சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள், ஒளியாய் இருக்கின்றீர்கள். மக்கள் எளிய விதத்திலே புரிந்து கொள்ளும்படியாக நம் ஆண்டவர் இயேசுவின் போதனை இருக்கிறது. உப்பு என்பது ஏறக்குறைய எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
அந்த உப்பை, அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொருவருமே அறிவோம். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். உப்பு ஒரு உணவுக்கு சுவை கொடுப்பதாக இருக்கிறது. அது அதிகமாக இருந்தால் சுவையை கெடுத்துவிடும், குறைவாக இருந்தால் அதுவும் சுவையை கெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே அது சரியான விதத்தில் இருக்கிற பொழுதுதான் உணவு சுவை மிக்கதாய் இருக்கிறது. அப்படி கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் உப்பாக இருக்க வேண்டும், சுவை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். எளிய விதத்திலே எல்லோரிடத்திலும் அன்பு காட்டக்கூடிய, எல்லோருக்கும் பிடித்தமானவர்களாக, எல்லோரும் வைத்திருக்கக்கூடிய இந்த உப்பை போல நாம் அணுகக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உப்பு என்பது எப்படி சுவையை கொடுக்கிறதோ அதே போல நம்முடைய சொல்லும் செயலும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உப்பு ஒரு பொருளை கெட்டுப்போக விடாமல் பாதுகாப்பதாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் உப்பை போல சக மனிதர்கள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு நாம் ஒரு முக்கியமான காரணியாக இருக்க வேண்டும். விவிலியம் சொல்லுகிறது, எவன் ஒருவன் ஒரு சிறுவனை பாவத்தில் விழ வைக்கிறானோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் அமிழ்த்துங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒருபொழுதும் சக மனிதர்கள் பாவம் செய்வதற்கு, தவறான பாதையில் செல்வதற்கு, கெட்டு போவதற்கு துணை போய்விடக்கூடாது. இன்று பலர் குடிக்கு அடிமையானவர்களெல்லாம் அவர்கள் மட்டும் கெட்டுப்போனதோடு விட்டுவிடாமல் அவர்களோடு இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகளையெல்லாம் தன்னை போல அவர்களும் இருக்க வேண்டும் என்று குடிகாரர்களாக ப அந்த பழக்கத்திற்கு கட்டாயப்படுத்தி விடுவதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொன்னால் சக மனிதர்களை பாதுகாக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்கு காவலாளியாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை கெட்டுப்போக விடு வழிவகை செய்துவிடக்கூடாது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த மண்ணுலகில் உப்பாக இருங்கள். இரண்டாவதாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் இந்த மண்ணுலகில் ஒளியாக இருக்கும்படியாய் சொல்லுகிறார். ஆம், காரிருளில் நடந்து வந்த மக்களெல்லாம் பேரொளியை கண்டார்கள் என்ற வசனத்திற்கு ஏற்ப நாம் ஒவ்வொருவருமே நாம் வாழும் குடும்பத்தில், நாம் வாழும் குழுவில், நாம் பணி செய்யக்கூடிய இடத்தில், நாம் படிக்கக்கூடிய இடத்தில் என்று நாம் எங்கு சென்றாலும் நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு நானே உலகின் ஒளி என்று சொன்னார். ஆம், அவர் நோய்களினால் வாடி வதங்கி ஒடுங்கி போயிருந்த மனிதர்களையெல்லாம் குணப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையிலே ஒளியேற்றுவதை பார்க்கிறோம். பாவிகள் என்று யாரையெல்லாம் யூத சமூகம் ஒதுக்கி இருந்ததோ அவர்கள் வாழ்க்கையிலே இரு இருள் சூழ்ந்திருந்தது. ஆண்டவர் இயேசு அங்கே பேரொளியாக அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு கொண்டாடுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணுலகிலே ஒளியாக இருக்க வேண்டும். ஒளி என்பது இருளை அகற்றுவதற்காகத்தான். விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதற்கல்ல. அது மலைமேல் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் பயன்பட வேண்டும், எல்லோருக்கும் வெளிச்சம் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை சக மனிதருடைய வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவதற்காகத்தான், இருளை விரட்டி அடிப்பதற்காகத்தான். இன்று நாம் பார்க்கின்றோம், அநியாயம் செய்யக்கூடியவர்கள் வஞ்சக எண்ணத்தோடு பலர் நம் மத்தியிலே இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை நாம் அறிந்திருந்தாலும் கூட நாம் பல நேரங்களிலே அவர்களுடைய இந்த தீய எண்ணங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதில்லை, கண்டுகொள்ளாமல் இருந்து விடுகிறோம். அவர்களை இப்படியாய் நாம் காப்பாற்றி விட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் உப்பாகவும் ஒளியாகவும் நம் ஆண்டவர் இயேசு சொன்னது போல வாழ்ந்து காட்ட வேண்டும். இதோ நம்முடைய பெற்றோர் நம்முடைய வாழ்க்கையிலே உப்பாக ஒளியாக நமக்கு திகழ்ந்திருக்கின்றார்கள், திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நல்ல மனிதர்கள் எத்தனையோ நபர்கள் இப்படியாக உப்பாக ஒளியாக, ஏன் அனைத்து புனிதர்களும் இப்படி இருந்திருக்கின்றார்கள். எனவே நாமும் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை பின்பற்றி இந்த உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நீங்கள் இந்த மண்ணுலகில் உப்பாகவும் ஒளியாகவும் இருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்கு நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த வாரம் முழுவதும் எங்களை நீரே ஆசீர்வதிப்பீராக. கடந்த வாரத்தில் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக Iraimahan Catholic Tv யின் வழியாக ஜெப உதவி வேண்டியவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த யூடியூப் சேனலையும் நீரே ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இதோ இதனுடைய நேயர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய திருமுக ஒளியினால் நிரப்புவீராக. உம்முடைய திரு கரத்தினால் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கும் உம்முடைய வார்த்தையை போதிப்பதற்கும் நீர் கொடுத்த வாய்ப்புகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ மருத்துவத்திற்கு தேவையான வசதிகள், இன்னுமாக பொருள் உதவிகள், பண உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே இறந்து போ வாழ்ந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. யாரும் நினையாத உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். இன்றும் தங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியை மகிழ்ச்சியை தேடி உம்மிடத்திலே நம்பிக்கையோடு வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நிம்மதியை தாரும், மனதிலே அமைதியை தாரும். குழப்பங்கள், சந்தேகங்கள், பிரச்சனைகளுக்கு மத்தியிலே ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை கொடுப்பீராக இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய ஞானத்தினால் இந்த பிள்ளைகளை நிரப்பும். எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் இயேசுவே ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தட்டும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ நாங்கள் இந்த மண்ணுலகிலே உப்பாகவும் ஒளியாகவும் இருந்து உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.